நான் இப்போதெல்லாம் எப்படி உணர்கிறேன் என்பதை நான் உனக்கு சொல்வதே இல்லை. ஏனென்றால் என் சம்பந்தமாக நீ எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. நான் உனக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுத்திருந்தேன். அதனுடைய எந்த மதிப்பும் உனக்கு புரியவே இல்லை. நான் ஏதோ ஒன்றை உன்னோடு பேசுவதற்கு ஆர்வமாக இருப்பேன். ஆனால் அந்த மனநிலையை முழுவதுமாக அளிப்பதற்காக நீ ஏதோ ஒன்றை பேசுவாய். நான் ஒரு இரவை எப்படி கடக்கிறேன் என்று உனக்கு தெரியாது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நான் உன்னோடு சிரிக்கிறேன், அது உனக்கு புரியாது. யாரிடமோ ஏமாந்த பிறகும் கூட நான் உன்னை அவ்வளவு நம்புகிறேன், அதுவும் உன்னால் உணர முடியாது. நான் இப்போது என்னை வெறுக்கும் அளவுக்கு நான் இதுவரை யாரையும் வெறுத்ததே இல்லை. நான் எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசுவது உனக்கு நியாயமற்றதாக தெரியலாம். எனக்கு தோன்றுவதை உன் முகத்துக்கு நேராக கேட்பது உனக்கு கோபத்தை தூண்டலாம். எதற்கெடுத்தாலும் நான் கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பதால் நீ பதில் சொல்வதற்கு தடுமாறலாம். எதற்கு நான் எல்லாவற்றுக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று உனக்கு கேள்வி கூட எழலாம். நான் உன் சுதந்திரத்தில் தலையிடுவது போலவும் நான் உன்னை அடிமைப்படுத்துவது போலவும் நீ உணரலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நீ ஞாபகப்படுத்தி பார். இது இன்றோ நேற்றோ எனக்குள் வந்த புதிய மாற்றம் இல்லை. எப்போதும் நான் உன்னோடு இப்படித்தான் இருக்கிறேன். நான் நேசிக்கிற ஒருத்தருக்கு நான் ஒன்றுமே இல்லை என்று உணரும் போது அது எனக்கு வலிக்குது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கும் எனக்கும் வேறுபடலாம், மாறுபடலாம். ஆனால் உண்மையும் நேர்மையும் எப்போதும் ரெண்டு பேருக்குமே பொதுவானது. என் எதிர்பார்ப்புகள் தான் என்னை மன ரீதியாக அளிக்கிறது என்று என்னால் எடுத்துக்க முடியாது. ஏன்னா என்னை போலவே நீயும் என்னை நேசித்தாய் என்று நான் உன்னை நம்பினேன். நீ என்னிடம் திரும்பி வரும்போது நான் மீண்டும் அதே நபராக இருக்க மாட்டேன். நான் உடைந்து துண்டாகிவிட்டேன். ஆனால் நான் உனக்கு உறுதியளித்தது போல் உனக்காக நான் எப்போதும் இருப்பேன். ரொம்ப.